அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்ற பின் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் உங்களுக்கு தொடர்ந்த பதிவில் இருக்குது. பத்து பதினொன்று பகுதி இப்போ பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே பன்னெண்டு பத்து பகுதிகள் பார்க்கப்பட்டது. அதை பயன்படுத்தி கொள்வதற்கு உங்களுக்கு எந்த வழியில் பயன்படுத்தி கொள்ளலாமோ அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று பார்க்கக்கூடிய பகுதி இயல் ஆறு குற்றால குறவஞ்சியினுடைய செய்யுள். அதில் கேட்கப்பட்டிருக்கின்ற கற்பவை கற்ற பெண் இரண்டாவது வினா, சிங்கனும் சிங்கிக்கும் நடந்த உரையாடல் நயங்கள். இந்த பகுதியை பார்ப்போம். சிங்கியை காணாமல் சிங்கன் பல இடங்களில் தேடி கடைசியில் திருக்குற்றால தெருவில் அவளை கண்டுபிடிக்கிறான். அவள் உடல் எங்கும் அணிகலன்களையும் புடவையையும் அணிந்திருக்கின்றாள். சிங்கன் இவற்றில் மயங்குகிறான். அவர்கள் இருவருக்கும் இடையில் நடைபெறும் உரையாடல் தான் இது. அடுத்தடுத்து சிங்கன் சிங்கி என்று சொல்லக்கூடிய பகுதியாக உங்களுக்கு வந்திருக்கு. முதல் கொடுக்கக்கூடிய சிங்கன், இத்தனை நாளாக என்னிடம் சொல்லாமல் எங்கே சென்றாய் சிங்கி? பூமா அடுத்தது சிங்கி, பூமாலைகளை கூந்தலுடன் அணிந்த பெண்களுக்கு விளக்கமாக குறி சொல்ல போனேனடா சிங்க சென்றேனடா சிங்கா. நீ குறி சொல்ல பார்க்க அதிசயமாக இருக்கு, சொல்ல பயமாகவும் இருக்கு. யாருக்கும் பயப்பட வேண்டாம், தோன்றியதை சொல் சிங்கா. உன் காலுக்கு மேல் விரியன் பாம்பு கடித்து கொண்டிருப்பது ஏன்? அது சேலத்தில் குறி சொல்லி பெற்ற சிலம்புடா சிங்கா. சிலம்புக்கு மேலே திருகு முருகு என்னடி சிங்கி? இது கலிங்க நாட்டார் பரிசாக கொடுத்த முறுக்கிவிட்ட தண்டையடா சிங்கா. காலில் மண்புழுவை போல நெளிகிறதே, அது என்னடி சிங்கி? குறி சொன்னதற்காக பாண்டியன் மக மகள் இட்ட பாடகமாடா இது சிங்கா. இறந்த தவளையை உன் காலிலே ஏன் கட்டியிருக்கின்றாய்? அதற்கு என்ன காரணம் சிங்கி? குற்றாலத்து பெண்கள் அணிவித்த எச் கெச்சமடா சிங்கா. உன் சுண்டு விரலிலே குண்டலப்பூச்சி சுருண்டு கிடக்கிறதே ஏன் சிங்கி? முன்பு இலங்கை தேசத்தில் நான் பெற்ற கால் மோதிரம் இந்த பீலியடா சிங்கா என்று சொல்லி இருவரும் மாற்றி மாற்றி உரையாடுகின்ற உரையாடல் நயம்தான் இதை பார்த்தோம். இந்த பகுதியை படித்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.